வணக்கம், ஈசிஆர்லேருந்து ஹரி பேசுகிறேங்க. நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டு ஃபார்ம்லேண்ட் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக மாமரங்கள் இருக்க ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோங்க. நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வர தார் ரோடு இது. நாற்பது அடி தார் ரோடுங்க. வாங்க இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டி பார்ப்போம். இதுதாங்க நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. இதனோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி ஃப்ரண்டேஜ் வருங்க. இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டி உள்ளே போய் பார்ப்போம். இதுதான் நம்ம ப்ராப்பர்ட்டியோட என்ட்ரன்ஸ் கேட்டு. வாங்க இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டி உள்ளே போய் பார்ப்போம். பாருங்கள், இந்த ஃபார்ம் லேண்டு தாங்க நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. நம்ம ப்ராப்பர்ட்டி முழுவதுமே மாமரங்கள் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ரெட் சாயில் ப்ராப்பர்ட்டி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல் இருக்குது. சுற்றி ஃபென்சிங்குங்க. ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல்லி கா ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டுங்க இது. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக் கூவத்தூர் நியரில் லொக்கேட்டாக இருக்குங்க. E C R கூவத்தூர் நியரில் லொக்கேட்டாக இருக்குது. நல்ல வளமான மாமரங்களோட இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க இது. இந்த ப்ராப்பர்ட்டி டோட்டல் எக்ஸ்டென்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட் வரும். இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டோட விலை ஒன்று முப்பது சொல்கிறாங்க. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் சொல்கிறாங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க இது. நம்ம பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து ஒரு எயிட்டி கிலோமீட்டரில் நம்ம ப்ராப்பர்ட்டி ரீச் ஆகிடலாங்க. ஈசிஆர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் கிலோமீட்டரில் நம்ம ப்ராப்பர்ட்டி ரீச் ஆகிடலாம். அது போல் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டரில் பாண்டிச்சேரி ரீச் ஆகிடலாங்க. எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இதை மிஸ் பண்ணாதீங்க யாரும். சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இந்த லேண்டு டைப் பார்த்தீங்கன்னா புஞ்சை லேண்டு வரும். இந்த ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ணாதீங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. ஃபுல்லாகவே மாமரங்கள் இருக்குது. Okay, thank you. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்கோன்னு கால் பண்ணுங்கள்.